Hello friends, welcome to Galatta Kathaigal. இன்றைக்கி ச சனிக்கிழமைங்கிறதுனால எனக்கு office leave. So weekly once வந்து அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நானும் நிஷ்வந்தும் சாப்பிட்டுட்டு மதியானம் லஞ்சுக்கு மட்டும்தான் இங்கே வருவோம். நாங்கள் மதியானம் லஞ்ச் முடிச்சுட்டு எல்லாம் சும்மா பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது நிஷ்வந்த் வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தான். அப்போ வந்துட்டு ஐஸ் வண்டி சத்தம் கேட்ட உடனே அம்மா அம்மா ஐஸ் வாங்கி கொடுமா ஐஸ் வாங்கி கொடுமான்னு ராவடி பண்ணிகிட்டே இருந்தான். சரி போய் வாங்கடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அவன் போய் வாங்கிட்டு இருந்தான். சரி நான் கரெக்டாக போனேன். போய் பார்த்தா அந்த தாத்தாவுக்கு எப்படி ஒரு எண்பத்தஞ்சு வயசாவது இருக்குங்க. இந்த வயசுலேயும் அவங்க வந்துட்டு இந்த வெயில்லையும் வந்து அவங்களுக்கு இதுதான் வருமானங்கிறதுனால என்ன பண்ணுறதுங்கிறதுனால கஷ்டப்பட்டு வந்து அந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் இதாக இருந்தது. அவங்க வயசுலலாம் நம்ம என்ன பண்ணுவோங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சாக்கோபார், அப்பாவுக்கு ஒரு சாக்கோபார், அம்மாவுக்கு ஒரு சாக்கோபார். நிஷ்வந்தும் முன்ன சாக்கோபார் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் இப்போ வந்து ஒரு டைம் குல்ஃபி சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து அவனுக்கு குல்ஃபி ரொம்ப பிடிச்சி போச்சு. சரின்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கிட்டான் அவன் மட்டும். அப்புறம் இந்த தாத்தாவுக்கு பாய் சொல்லிவிட்டு நிஷ்வந்த் ஐஸ் வாங்கின சந்தோஷத்தில் எப்படி குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க பாட்டிக்கிட்ட கொண்டு போய் காட்டுறான். பாட்டி ஐஸ் வாங்கிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எது எது வேணுமோ அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாக்கோபார் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதே மாதிரி குல்ஃபியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதில் வந்து என்னென்னா ஆள் ஆளுக்கு வந்து அந்த எல்லாம் உருகிறத வச்சு கிண்டல் பண்ணிவிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். ஃபைனலி எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாக்ஸில் இருந்த எங்களோட ஐஸ் வந்து வெளியில் குச்சியாக மாறிடுச்சுங்க. பாய்.